அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்குதுங்க, சும்மா தானே இருக்க அப்படின்னு. ஒரு அம்மா இந்த வார்த்தையை கேட்டுட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு சும்மா தான் இருந்து பார்ப்போமே அப்படின்னு சும்மா இருக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. பசங்களுக்கு, கணவருக்கு எல்லாத்துக்கும் காலையில் உணவை சமைச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இன்றைக்கி சும்மா இருக்கலான்னு முடிவு பண்ணி இருந்துடுறாங்க. சாயந்தரம் கணவன் பசங்க எல்லாம் திரும்பி வர்றாங்க. உள்ளே நுழையும் போதே, அம்மா பசிக்குதும்மா, சாப்பிட்றக்கு ஏதாவது கொடுக்குறியா அப்படின்னு குழந்தைங்களும், எனக்கும் தலைவலிக்குது, ஒரு காஃபி போட்டு கூட அப்படின்னு கணவனும் உள்ளே நுழையிறாங்க. உள்ளே வந்து பார்த்தவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. வாசல் முழுவதும் குப்பையால் நிறைஞ்சு கிடக்குது. வீட்டுக்குள்ளே உள்ளே போனால் காலே வைக்க முடியல. காலையில் எப்படி இறஞ்சி கிடந்துச்சோ அதே மாதிரி எல்லாம் அப்படியே கீழே கிடக்குது. காலையில் தொடச்சி போட்டுட்டு போன ஈரமான துண்டு அப்படியே நாற்காலி மேலே கிடக்குது. ஷூ பாலிஷ் டப்பா திறந்தே இருக்குது. தலைக்கு தடவுற அந்த ஜெல்லு ஓப்பன் ஆகிருக்குது. பசங்களுக்கும் ஒன்றும் புரியல. புத்தகங்கள்லாம் அங்கங்கே கிடக்குது, விளையாட்டு பொருள் இறஞ்சி கிடக்குது, அவங்களுடைய யூனிஃபார்ம் எல்லாம் துவைக்கவே இல்லை. இவன் இங்கே தான் போனா அப்படின்னு சமையல் கட்டில் போய் பார்க்குறாங்க. பாத்திரங்கள்லாம் அப்படியே சிங்க்கு நிறைய கிடந்து ஒரே ஸ்மெல் அடிக்குது. பாத்ரூம்குள்ளே போனால் அங்கேயும் தண்ணியெல்லாம் லீக் ஆகி சோப்பெல்லாம் நனைஞ்சு அப்படியே கிடக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. ஒருவேளை இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ, உடம்புக்கு முடியலையோ, படுத்துட்டாலோ அப்படின்ட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே அழகாக உட்காந்து நாவல் படிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. என்னம்மா ஆச்சு உனக்கு, வீடெல்லாம் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கணவரும், அம்மா என்னாச்சுமா உனக்கு அப்படின்னு பதட்டமாக பசங்களும் கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வீட்டில் சும்மா இருந்தேன் அப்படின்னு. நீங்கள் தானே எல்லாரும் சொல்லிட்டு போனீங்க நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன்னு, அதுதான் சும்மா இருக்கலான்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே கணவனுக்கு தன் தவறை உணர்ந்து இந்த வார்த்தை எவ்வளவு தப்பு அப்படின்னு, அவங்க ஒரு ஆள் இல்லைன்னா அந்த வீடு என்னத்துக்காகும் அப்படிங்கிறதுடைய நிலைமை அவருக்கு என்னன்னு புரியுது. ஐம் சாரிம்மா அப்படின்ட்டு அவர் போகிறாரு. பிள்ளைங்களும் தன்னுடைய தவறை உணர்ந்து, அம்மா மன்னிச்சுக்கம்மா, நீ இப்படி சொல்ல மாட்டேன் இனிமேல், நீ இல்லைன்னா இந்த வீடு எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு புரியுதுமா, சாரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அந்த அம்மா மனசு மாதிரி எந்திரிச்சு, இருங்க நான் எல்லாத்துக்கும் நான் ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன் அப்படின்ட்டு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அதுதான் அம்மா இல்லைங்களா? நான் ஏன் சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கிறவங்க அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டியோ ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட யார்ட்டையுமே நீ சும்மா தானே இருக்கிற, இந்த வேலையை செஞ்சு வை, நீ சும்மா தானே இருக்கிற, கரண்ட் பில் கட்டிட்டு வா, நீ சும்மா தானே இருக்கிற, ரேஷன் கடைக்கு போயிட்டு வா, இந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செஞ்சு பயன்படுத்திடாதீங்க. இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க சும்மா இருந்துட்டா வெளியில் போகிற நம்மளை மாதிரி ஆட்களுடைய பிழைப்பு அவ்வளவுதானுங்க. அதனால் எல்லாரும் ஏதாவது ஒரு விதத்தில் உழைக்கிறவங்க தாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.